November இருபத்தைந்தாம் நாள் உலகெங்கும் பெண்களுக்கு எதிரான அனைத்துலக வன்முறை ஒழிப்பு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த நாள் ஏன் அனுசரிக்கப்படுகிறது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு நவம்பர் இருபத்தைந்தாம் தேதி டொமினிக்கன் குடியரசின் சர்வாதிகார ஆட்சியாளரான ரஃபேல் ட்ரூஜில்லோவின் உத்தரவின் பேரில் Mirabal சகோதரிகள் என்று அழைக்கப்பட்ட மூன்று அரசியல் செயல்பாட்டாளர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த சகோதரிகள் ட்ரூஜில்லோவின் சர்வாதிகார ஆட்சிக்கு எதிராக ரகசியமான ஜூன் பதினாலு இயக்கம் என்ற எதிர்ப்பு இயக்கத்தை முன்னெடுத்து சென்றனர். அவர்கள் பாதிக்கப்பட்ட பெண்களுக்காகவும் மனித உரிமைகளுக்காகவும் குரல் கொடுத்தனர். அவர்கள் நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஐக்கிய நாடுகள் பொதுச்சபை நவம்பர் இருபத்தைந்தாம் நாளை பெண்களுக்கு எதிரான வன்முறைகள் ஒழிப்புக்கான அனைத்துலக தினமாக அதிகாரப்பூர்வமாக பிரகடனம் செய்தது. உலகம் முழுவதும் பெண்களுக்கு எதிராக வன்கொடுமைகள் நாளுக்கு நாள் அதிகமாகி வரும் நிலையில் வட தென்னிந்திய மாநிலங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் குற்றங்கள் குறித்தான கருத்து கணிப்புகள் சொல்வது என்ன? உலகில் பெண்களுக்கு எதிராக வன்முறை நடக்கும் நாடுகள் பட்டியலில் இந்தியா முதன்மை நாடாக உள்ளது. இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக பல்வேறு விதமான வன்கொடுமைகள் செய்யப்படுகின்றன. பாலியல் வன்முறை, கடத்தல், கட்டாய திருமணம் என நாள்தோறும் பெண்கள் துன்பங்களை அனுபவித்து வருகின்றனர். இந்தியாவிற்கு அடுத்தடுத்துள்ள நாடுகளின் பட்டியலில் ஆப்கானிஸ்தான், சோமாலியா, சிரியா போன்ற நாடுகள் இடம்பெறுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் அரையாண்டு நிலவரப்படி இந்தியாவில் பெண்களுக்கு எதிராக சுமார் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக ஒரு அதிர்ச்சி தகவல்கள் சொல்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்ற வழக்குகளின் எண்ணிக்கையில் உத்தரப்பிரதேச மாநிலம் முதலிடத்தில் உள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்தியாவில் திருமணமான பெண்களில் கிட்டத்தட்ட முப்பது சதவீத பேர் தங்கள் வாழ்நாளில் கணவரால் ஏற்படும் வன்முறைக்கு ஆளாகின்றனர். இந்தியாவில் பெண்கள் அதிக வன்முறைக்கு உள்ளாக்கப்படுவது சொந்த கணவர்களாலேயே. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொண்ணூத்தி ஒரு சதவீதம் பெண்கள் தங்கள் வேலை செய்யும் இடங்களிலேயும் இருபத்தி ஒன்பது சதவீத பெண்கள் பயணம் செய்யும் பொழுதும் வன்கொடுமைக்கு உள்ளாகின்றனர். ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள் மற்ற தென் மாநிலங்களை ஒப்பிடும்போது அதிக அளவிலான குற்றங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. கேரளா மற்றும் தெலுங்கானா போன்ற மாநிலங்களில் பாலியல் வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக பதிவாகியுள்ளன. தமிழ்நாடு மற்றும் கேரளா ஆகிய மாநிலங்கள் ஒட்டுமொத்தமாக பதிவான குற்றங்களின் எண்ணிக்கை ஒப்பீட்டளவில் குறைவாக உள்ளது. எனினும் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெண்களுக்கு எதிரான குற்றச்சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக மாநில அரசு தரவுகள் தெரிவிக்கின்றன. தென்னிந்தியாவில் பெண்களுக்கு எதிரான வன்முறை குறைவானது என்று நினைத்தாலும் குடும்பங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் பல பதிவு செய்யப்படாமலேயே உள்ளது. பெண்களுக்கு எதிராக நடக்கும் வன்முறைகள் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம்தான் உள்ளது. தற்போது அண்ணா பல்கலைக்கழக சம்பவமும் கோவை மாணவி பலாத்கார சம்பவமும் தமிழ்நாட்டில் அதிர்வலைகளை ஏற்படுத்தின. தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் போக்சோ வழக்குகளின் எண்ணிக்கை மூன்றாயிரத்தி நானூறிலிருந்து ஐயாயிரத்தி முன்னூறாகவும் பாலியல் வன்கொடுமை வழக்குகளின் எண்ணிக்கை நானூத்தி ஆறிலிருந்து நானூத்தி எழுபத்தி ஒன்னாகவும் அதிகரித்துள்ளது. இதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சட்டப்பேரவையில் ஒரு அரசியல் தலைவர் வெளியிட்டார். பெண்களுக்கு எதிரான குற்றங்களை தடுக்க சமூக செயற்பாட்டாளர்கள் சொல்வது என்ன? குற்றங்களை வெறும் சட்டத்தால் மட்டும் ஒழித்துவிட முடியாது. சமூக, நிர்வாக, பொருளாதார ரீதியான ஒருங்கிணைந்த அணுகுமுறை தேவை. எந்த ஒரு காவல் நிலையத்திலும் குற்றம் நடந்த இடத்தை பற்றி கவலைப்படாமல் பாதிக்கப்பட்டவர்கள் அளிக்கும் புகாரை உடனடியாக பதிவு செய்ய வேண்டும். பாலியல் வன்கொடுமை மற்றும் வீட்டு வன்முறை தொடர்பான வழக்குகளை குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்க தனி விரைவு நீதிமன்றங்கள் அதிகரிக்க வேண்டும். கட்டாய பாலின சமத்துவ கல்வி, பள்ளி மற்றும் கல்லூரி பாடத்திட்டங்களில் பாலின சமத்துவம், சம்மதம் மற்றும் பெண்களுக்கு மரியாதை அளிப்பதின் அவசியம் குறித்து கட்டாய பாடங்களை சேர்க்க வேண்டும். இலவச சட்ட மற்றும் உளவியல் ஆலோசனைகளையும் வழங்கும் பாதுகாப்பு இல்லங்கள் மற்றும் இருபத்தி நாலு மணி நேர உதவி மையங்களை வலுப்படுத்த வேண்டும். பெண்களுக்கு கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகளில் சமமான வாய்ப்புகளை வழங்குவதன் மூலம் அவர்களின் பொருளாதார சுதந்திரத்தை நாம் உறுதி செய்ய முடியும். இணையம் மற்றும் சமூக ஊடகங்களில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் துன்புறுத்தல்கள், மிரட்டல்கள், அவதூறுகள் ஆகியவற்றை கண்காணிக்கவும் அவற்றின் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கவும் சைபர் கிரைம் பிரிவை வலுப்படுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் காவலன் போன்ற பெண்கள் பாதுகாப்பு ஆப்புகள் உருவாக்கப்பட்டாலும் அது எந்த அளவு உபயோகப்படுத்தப்படுகிறது என்ற கேள்வி நம்முள் எழுகிறது. இன்றைய மிகப்பெரிய பிரச்சனையாக உருவெடுத்துள்ளது டீப் ஃபேஸ் எனப்படும் பெண்களை மார்பிங் செய்து அவரது புகைப்படங்களை தவறாக சித்தரித்து இணையத்தில் பதிவேற்றம் செய்யப்படுவது. இது அவர்களுக்கு மிக பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்துகிறது. இதில் பிரபலங்கள் அதிகமாக பாதிக்கப்படுகின்றனர். நவீன யுகத்திலும் பெண்கள் இப்படி ஒரு நிலையை சந்திக்க வேண்டியுள்ளது. காவல்துறை சோசியல் செக்யூரிட்டி குழுக்களை அமைத்து சோசியல் ஆர்கனைசிங் செய்து அதற்கான தீர்வுகள் காணப்பட வேண்டும். இதெல்லாம் செய்யப்பட்டு பெண்களுக்கு எதிரான வன்முறை இல்லாத நாள் உருவாக எதிர்பார்ப்போம்.